வணக்கம். சுதந்திர தின விழா கொண்டாட்டம். அமைச்சர்களுக்கு மத்தியில் திடீரென வந்து அமர்ந்த முக்கிய புள்ளி.
திரும்பி
பார்த்த ஒட்டுமொத்த மக்கள் கூட்டம் கவனம் ஈர்த்த நிகழ்வு.
அப்படி
அப்படி கோட்டை கொத்தளத்தில் சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தின் போது அமைச்சர்களுக்கு மத்தியில் யார் வந்து அமர்ந்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இந்தியாவின்
இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது.
சுதந்திர
சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தையொட்டி இன்று காலை டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் Modi அவர்கள் தேசிய கொடியேற்றி வைத்து நாட்டு மக்களிடையே உரையாற்றினார்.
அதேபோல்
அதேபோல் தமிழக அரசின் சார்பில் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் சுதந்திர தின விழா நிகழ்ச்சிகள் நடத்த பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
தலைமைச்
தலைமைச் செயலகத்திற்கு எதிரே முக்கிய விருந்தினர்கள், பார்வையாளர்கள் அமர பந்தல்கள் போடப்பட்டிருந்தன. செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் உள்ள கொடிமரம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
அதன்படி
அதன்படி இன்று காலை சென்னை கோட்டை வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முப்படையினர் மற்றும் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
பின்னர்
பின்னர் தேசிய கொடியேற்றி வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேடையில் உரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த
அந்த வகையில் இந்த நிகழ்வின் போது அமைச்சர்களுக்கு மத்தியில் அமர்ந்திருந்த ஒரு முக்கிய அமைச்சர் அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருந்தார்.
அந்த அதாவது
அதாவது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் நடைபெற்ற தேசிய கொடியேற்றம் நிகழ்வில் amaichar udhayanidhi Stalin அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்.
அதாவது
அதாவது amaichar udhayanidhi அவர்கள் விரைவில் துணை முதலமைச்சர் ஆகப் போகிறார் என்று பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் சில மாதங்களாகவே ஓய்வில்லாமல் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்தார்.
கடந்த ஆனால்
ஆனால் கடந்த வாரம் amaichar udhayanidhi அவர்கள் பாரிஸில் நடக்கும் ஒலிம்பிக் போட்டிகளுக்கான பிரான்ஸ் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார்.
இருப்பினும்
இருப்பினும் ஒலிம்பிக் போட்டிகளை காண சென்ற amaichar udhayanidhi அவர்களது ஒரு புகைப்படமும் வெளியாகவில்லை.
பொதுவாக
பொதுவாக எப்போதும் amaichar udhayanidhi அவர்கள் எங்கு சென்றாலும் அது சம்பந்தப்பட்ட புகைப்படங்களை தனது சமூக வலைதளங்களில் வெளியிடுவார்.
இருப்பினும்
இருப்பினும் பாரிஸ் சென்ற amaichar udhayanidhi அவர்கள் கடந்த ஒரு வாரமாக எந்த ஒரு அப்டேட்டையுமே கொடுக்கவில்லை.
முக்கியமாக
முக்கியமாக நேற்று முன்தினம் நடைபெற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் udhayanidhi அவர்கள் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அப்போதும் amaichar udhayanidhi அவர்கள் பாரிஸில் தான் இருந்திருக்கிறார்.
அப்போதும்
இந்த நிலையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தில் amaichar udhayanidhi அவர்கள் கலந்து கொள்வாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது.
எழுபத்தி
இந்த நிலையில் நேற்று இரவோடு இரவாக amaichar udhayanidhi அவர்கள் மீண்டும் சென்னை திரும்பியிருக்கிறார்.
இந்த அதன்படி
அதன்படி இன்று காலை சென்னை ஜார்ஜ் கோட்டையில் நடைபெற்ற தேசிய கொடியேற்றம் நிகழ்வில் சர்ப்ரைஸாக அமைச்சர்களுக்கு மத்தியில் amaichar udhayanidhi அவர்களும் வந்து அமர்ந்தார்.
சர்ப்ரைஸாக ஒரு வாரத்திற்கு
வாரத்திற்கு பிறகு amaichar udhayanidhi அவர்களது இந்த சர்ப்ரைஸ் விசிட் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து வழக்கம் போல் amaichar udhayanidhi அவர்கள் மீண்டும் ஓய்வில்லாமல் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பாரிஸிலிருந்து
பாரிஸிலிருந்து இரவோடு இரவாக சென்னை திரும்பிய amaichar udhayanidhi அவர்கள் அதிகாலையே முதல் நபராக சென்னை கோட்டையில் நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொடியேற்றம் நிகழ்வில் கலந்து கொண்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அதிகாலையே.